வணக்கம். என்னை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற எங்கள் அம்மாவுக்கு வணக்கம். எனக்கு அருகாமையில் உட்காந்துருக்க அண்ணாவுக்கு வணக்கம். என்னுடைய ஊர் வந்து சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. நான் ஒரு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர், தலைமை ஆசிரியர் தான் வேலை பார்க்குறேன். எனக்கு வந்து அப்பா சொல்லி கொடுத்த உழவு தொழிலை பற்றி அம்மா கேட்டாங்க. அதனால் ஒரு சில வார்த்தைகள். ஏத்தம் இறைக்கிறதுலேருந்து, தண்ணி பாசுறதுலேருந்து, சின்ன வயசில் தண்ணி பாசுறதுலேருந்து, அன்னைக்கு ஆள் கிடைச்சாங்க. அன்னைக்கு உழவு தொழில் சிறப்பாக செய்ய முடிஞ்சது. ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வந்து விளைவு வெள்ளாமை விளைஞ்சது. இன்னைக்கு குனிஞ்சு களை எடுக்க ஆள் இல்லை, நாற்று நட ஆள் இல்லை, களப்பறிக்க ஆள் இல்லை, விளைஞ்ச வெள்ளாமையை அறுக்க ஆள் இல்லை, எல்லாமே வந்து எந்திரமயமாக போயிடுச்சு. அதனால நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம். இருக்கிற காலகட்டங்களில், பின்னால் வரும் காலகட்டங்களில் அந்த உழவு தொழில்ன்றது மறைஞ்சிடுமோ, ஒருவேளை இந்த சோத்துக்காக இன்னொருத்தர்கிட்ட கையேந்திர ஒரு சூழ்நிலை வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கு எங்களுக்குள்ள. ஒரு நெல் விளையணும்னு சொன்னாக்கா சாதாரணமாக முன்னாடி சொல்லும்போது ஐயங்காறு, ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது, ஐயாறு ஐம்பது, மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை கவுனி, சீரக சம்பா, சிவப்பு பொன்னி, வெள்ளை பொன்னி அப்படின்னு முன்னாடி சொல்லுவாங்க. அப்படி சாப்பிட்டவங்க உடம்பெல்லாம் திடகாத்திரமாக இருந்தது. கேழ்வரகு, கூழ், கம்பு, இரும்பு சோளம், இதை போல சாப்பிட்டவங்களோட உடம்பெல்லாம் திடகாத்திரமா இருந்தாங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு நாம சாப்பிட்ற இந்த அரிசியில என்னென்ன விதமான மருந்துகளை கலக்க முடியுமோ எல்லாமே கலப்படமாயிடுச்சு. அதனால சிறு வயது முதலே எல்லாருக்கும் நோய் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போகின்ற ஒரு தருணமா இருக்குது. இருந்தாலும் ஒரு நெல் விளையிறதுக்கு ஒரு விவசாயப்படுகின்ற கஷ்டம் இந்த நாட்கள்ல கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. ஒரு உளுந்து விளையணும்னு சொன்னாக்கா எழுபது நாளிலிருந்து தொண்ணூறு நாள். ஒரு கேழ்வரகு விளையணும்னு சொன்னாக்கா தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி பத்து நாள். ஒரு கம்பு விளையணும்னு சொன்னாக்கா அறுபத்தஞ்சு நாளிலிருந்து தொண்ணூறு நாள். ஒரு சாதாரணமாக இப்போ வைக்கிற அம்மன், அம்மன் பச்சரிசி, மகேந்திரா, வெள்ளை பொன்னி, பிபி, டிபிடி அதாவது கர்நாடக பொன்னி, இப்படியெல்லாம் சொல்கிற இந்த ரகங்கள்லாம் விளையிறதுக்கு நாற்று பதம் வந்து முப்பது நாள், இருபத்தெட்டு நாளில் நாற்று நட்டு, நாற்பத்தஞ்சாவது நாளில் களை பறித்து, அறுபதாம் நாளில் இன்னொரு களை பறித்து, இந்த வேலையெல்லாம் செய்து முடித்து, அதுக்கு இரவும் பகலும் தண்ணி பாய்ச்சி, உள்ள எந்த விதமான வெள்ளாடோ இல்லை மற்ற வெள்ளாமைகளோ கெடுக்கிற மாதிரி எலிகளோ மற்றபடி எந்த வித தொல்லையும் இல்லாமல் அதை பாதுகாத்து அதை அறுத்து எடுக்கிறதுக்குள்ள ஒரு விவசாயப்படுகின்ற பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. வீணாக விளைஞ்சிடுறது இல்லை. அதனால சாதத்தை வீணாக்காதீங்க, அரிசியை வீணாக்காதீங்க. எல்லாருக்கும் இந்த உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். என்னை பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அம்மா, அவங்க கேட்டதாலே இதை சொன்னேன். ரொம்ப நன்றி அம்மா, வாழ்த்துக்கள், நன்றி. பொங்கலோ பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் thanks.
ரொம்ப நன்றி. நான் கேட்டதுக்காக வேண்டி நீங்கள் இவ்வளோ விளக்கம் சொன்னது எங்கள் குடும்ப பிள்ளைகளுக்கும் இது மற்றவங்களுக்கும் போய் சேரணுன்ற நோக்கத்தோடு நான் கேட்டேன்.
நன்றி நன்றி மேடம். நன்றி மேடம். நன்றி. ஆ
நீங்கள் உடனே சரின்னு சொல்லி எனக்கு பண்ணதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஐயா.
நன்றி
என்னை அம்மான்னு கூப்பிட்டதுக்கும் இன்னொரு நன்றி.
நன்றி நன்றி.
Okay, thank you.